உண்டேன்னா.
அந்த அம்மாவோட நீங்க சேர்ந்தீங்களா, இந்த அம்மா உங்களோட சேர்ந்தாங்களா?
இல்ல அவளை பார்த்து
அவங்களும் 3 முறை, நீங்களும் 3 முறை ஆயிட்டுரே.
ஏன் சொன்னா 3 தரம் சொன்ன உடனே புலவர்கள் நினைச்சாகலாம்.
ம்.
சரி, ஒவ்வொரு தரம் உட்காந்து உட்காந்து மெதுவா 3 பந்தியில சாப்பிட்டு இருப்பா அவள இருக்கு அப்படின்னு நினைப்பு.
ஆஹா,
அப்படித்தானே எண்ணம் தோணும், பொசுக்குன்னு தோன்றது அதுதானே.
ஆமாமா, நம்ம ஒண்ணு சொல்ல அவங்க ஒண்ணு நினைக்க.
ஆனா அந்த கிழவி சொன்னா, பெருவழுதி தமிழ் மன்னன் பாண்டியன் வீட்டு கல்யாணத்துக்கு நான் போன பெருமையை சொல்றேன் கேளுங்கப்பா. கூட்டம் அதிகமா இருந்தது, அதனால நான் தள்ளுண்டேன், அதனால் நெருக்குண்டேன், சோறு உண்டிலேன் வயிறு சுருக்குண்டேன்.
தள்ளுண்டேன். ஓஹோ, மொத்தத்துல சாப்பிடல.
சோறு திங்காம வந்துட்டேன்டான்னு 3 உண்டேன்னு போட்டா.
ஆஹா,
அதனாலதான் நானும் 3 தடவை கேட்கவா கேட்கவான்னு கேட்டேன். எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பதை போன்று தமிழ் விளையாடுவதற்கு தமிழ்ல தான் இது போல சங்கதிகள் விஷயங்கள் நிறைய வியாபித்திருக்கு.
உங்களை போல பெரியவங்க கேட்கணும், என்ன போல சின்ன பிள்ளைங்க பதில் சொல்லணுங்கிற எதிர்பார்ப்பு எனக்கு சுவாமி. கேட்க வேண்டியதை கேளுங்கள், தெரிந்த அளவுக்கு பதில் சொல்றேன், தெரியாத விஷயத்தை கேட்கிறேன்.
வண்டு வெளி கற்கண்டு மொழி மாதேனி.
பண்டு வெளி கற்கண்டே மொழி.